மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. So evening 5 மணி ஆயாச்சு. டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு ரிலாக்ஸிங்காக இருக்க இந்த டைமில் யூஸ்ஃபுல்லாக என்டர்டெய்னிங்காக ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்கும்ல. ஸோ அப்படிப்பட்ட ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை. இன்னைக்கு நம்மளோட ஷோவில் இந்த 4 செக்மெண்ட்ஸில் என்னென்ன புது புது விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஆளும் வேலும் பல்லு குருதி, யோகா செஞ்சா உயிர் குருதி அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட யோகாசனத்தை இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க, அதோட பெனிஃபிட்ஸ் என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனா வந்து பரிவிருத்த உப்பவிஷ்ட கோணாசனா. பரிவிருத்தனா ட்விஸ்டிங் பண்ணது, உடலை வந்து இப்படி முறுக்க போகிறோம். உப்பவிஷ்ட அப்படின்னா ஓப்பன் பண்ணுறதுன்னு அர்த்தம். கோணாசனானா சைடு ஆங்கிளில் வந்து பண்ண போகிறோம். பரிவிருத்த உப்பவிஷ்ட கோணாசனா. அதோட பயிற்சி ஆசனங்கள்லாம் பார்த்துடலாம் வாங்க. பயிற்சி ஆசனம் 1. இந்த மாதிரி அந்த லிசர்ட் போஸ் இல்லைன்னா அஸ்வ சஞ்சலாசனா சொல்கிறோம் இல்லையா, சூரிய நமஸ்காரம்ல 4வது ஸ்டெப்பு. அந்த இது ஒரு கால் இங்கே முன்னாடி எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு கால் பின்னாடி இப்படி வச்சுருங்க, கைகள் இப்படி வச்சுருங்க. இப்படி வைக்க முடியலன்னா விரல் நுனிகளில் வந்து இப்படி வச்சுக்கோங்க. இப்போ வந்து டோ வந்து இப்படி டக் பண்ணிக்கோங்க. அப்படியே இப்படி எழுந்துக்கிறோம். முட்டி மடங்கின முட்டி நேராக்கணும். அதே மாதிரி பின்னாடியும் முட்டி மடங்கக்கூடாது, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. மறுபடியும் இந்த பொசிஷனுக்கு வாங்க. இதை மாதிரியே வந்து நிறைய டைம் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு இங்கே ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த காஃப் மசில், இந்த தொடக்கு பின்பகுதி, அது இந்த காஃப் மசில், இது எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். நம்ம இப்போ பண்ண போகிற ஆசனாக்கு வந்து இது ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வலது பக்கம் பண்ணிடலாம். வச்சுக்கோங்க. டோ வந்து டக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அப்படியே எழுந்துக்கோங்க. ரெண்டு காலுமே வந்து இப்படி பண்ண போகிறோம். இவ்வளோ வந்து டிஸ்டன்ஸ் இருக்கணும், அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அந்த ஸ்ட்ரெச் கிடைக்கிறதுக்கு. மறுபடியும் இப்படி வந்துடுங்க. கை பொசிஷனையும் கால் பொசிஷனையும் மாற்றவே கூடாது. அப்படியே உங்கள் உடம்பு மட்டும் இப்படி குனிஞ்சு குனிஞ்சு இப்படி வரணும். ஏன்னா அந்த அலைன்மெண்ட் மாறிடுச்சுன்னா அந்த பொசிஷன் எதுவுமே மாறிடும். முடிஞ்சால் தலையை கூட நீங்கள் இப்படி வந்து வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம், இல்லை பண்ணலனாலும் பரவாயில்ல.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது பயிற்சி ஆசனம் 2, உபவிஷ்ட கோணாசனம் பண்ணுற மாதிரி பண்ணுவோம். இப்போ கால்களை வந்து முன்னாடி வந்து நீட்டிடுங்க. இப்போ ஒவ்வொரு காலை வந்து பிரிச்சுக்கலாம். வலது காலை வலது பக்கம் நல்லா தள்ளி வச்சுக்கோங்க. இடது கால் இடது பக்கம் நல்லா தள்ளி வச்சுக்கோங்க. உங்களால் எவ்வளோ விரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் நீங்கள் விரிச்சுக்கோங்க. இப்போ அப்படியே வந்து கைகளில் வந்து இப்படி வைக்கிறோம். கைகளில் இப்படி வச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து இப்படி முன்னாடி போங்க. உங்கள் முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. முதுகு தண்டை நேராக வச்சாதான் வந்து இப்படி கீழே போகும்போது உங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். மார்பு பகுதியை நீங்கள் விரிக்கணும். இல்லைனா வந்து நீங்கள் இப்படி போகும்போது நீங்கள் வயிறு இப்படி உள்ளே போயிட்டு மார்பு பகுதியும் இப்படி உள்ளே போயிட்டு வந்தீங்கன்னா உங்களோட முதுகு தண்டை இப்படி வளைஞ்ச மாதிரி இருக்கும். அதனால முதுகு தண்டை நேராக வச்சுட்டு அப்படியே எவ்வளோ போக முடியுமோ அந்த அளவுக்கு வந்து முன்னாடி போகலாம். இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி முன்னாடி போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த இடம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வலிக்கும். இந்த இடமும் இந்த இடமும் கொஞ்சம் உங்களுக்கு வலிக்கிற மாதிரி இருக்கும். என்னன்னா அது ஸ்ட்ரெச் ஆகுதுன்னு அர்த்தம். அது வலிக்க வலிக்க தான் கொஞ்சம் வந்து நல்லா தளர்வு அடைஞ்சிட்டா நம்ம வந்து இப்படி முன்னாடி வந்து இந்த மாதிரி வந்துடலாம். நீங்கள் ஒன்று என்ன பண்ணணும்னா முதுகு தண்டை நேராக வைக்கணும், மார்பு பகுதியை விரிச்சுக்கணும். அவ்வளோதான் இதில் விஷயமே. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது பயிற்சி ஆசனம் 3. அதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா ரெண்டு கால் நேரம் தண்டாசனில் இருக்கும். ஒரு கால் மட்டும் இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு கைகளை வந்து நல்லா மேல் நோக்கி தூக்கிட்டு அப்படியே வந்து முன்னோக்கி இப்படி வாங்க. வந்துட்டு உங்கள் கைகளில் வந்து இப்படி இப்போ நீங்கள் இடது காலை நீட்டினீங்கன்னா இடது கையை கீழே வச்சு அதுக்கப்புறம் உங்கள் தலையை திருப்பிட்டு உங்கள் தலையை தாண்டி வலது கைகள் வந்து இப்படி மேலே போகணும். நல்லா இப்படி உடம்ப வந்து இந்த மேல் பகுதி உடம்ப வந்து நல்லா இப்படி முறுக்கிட்டு மேலே பார்க்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். தளர்த்தும் போது நீங்கள் முன்னோக்கி வந்துட்டு தான் மேலே ஏஞ்சிக்கணும். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அதே மாதிரி நம்ம வலது காலில் பண்ணிடலாம். இப்போ இடது காலை வந்து மடிச்சுக்கோங்க. முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுக்கோங்க. இந்த கால் விரல்கள் நல்லா மேல் நோக்கி இருக்கணும். கைகளை மேலே உயர்த்திக்கோங்க.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து கீழே வரும்போது விட்டுடலாம். இப்போது இதுலேருந்து இப்போ நான் வலது கால் வந்து நீட்டியிருக்கேன். அதனால் வலது கையை எல்போ கீழே வச்சுட்டு உங்கள் தலையை தாண்டி நல்லா இப்படி திருப்பிட்டு மேலே பார்க்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வந்து நம்ம ஆசனாக்கு போயிடலாம். உபவிஷ்ட பரிவிருத்த உபவிஷ்ட கோணாசனம். இப்போ நம்ம பயிற்சி ஆசனங்கள்லாம் பண்ணோம்ல, அது எல்லாமே சேர்த்து தான் வந்து இப்போ பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லை, தண்டாசனால உட்காந்துக்கோங்க. வலது காலை வலது பக்கம் தள்ளி வச்சுக்கோங்க, இடது கால் இடது பக்கம் இப்படி தள்ளி வச்சுக்கோங்க. நல்லா விரிச்சுக்கோங்க. இப்போது பயிற்சி ஆசனம் இரண்டாவது வந்து என்ன பண்ணியிருக்கோம், மூன்றாவது பண்ணலாம். இப்போ அதையும் வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். கைகளை வந்து மேல் நோக்கி தூக்கிக்கோங்க. அப்படியே இப்போ இடது கால் பக்கம் வந்து அப்படி திரும்பிக்கோங்க. உங்களோட இந்த மேல் பகுதி இந்த பாடி வந்து உங்கள் இடது பக்கம் மட்டும் அப்படியே இப்படி திருப்பிக்கோங்க. நல்லா மூச்சு இழுத்துக்கோங்க. கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. இப்போ இடது கால் இருக்கிறதுனால இடது கையை கீழே வச்சுட்டு இந்த பெருவிரலை பிடிக்கிறோம். இந்த 3 விரல்களால் இந்த பெருவிரலை வந்து இப்படி பிடிக்கிறோம். அதே மாதிரி இப்போ இந்த விரல் கைகளையும் வச்சுட்டு இந்த தலையை இப்படி கீழே வச்சு இந்த தலையை தாண்டி இந்த கைகள் வந்து வரணும். நல்லா வந்து இப்படி முறுக்கி இதை பண்ண போகிறோம். இந்த கால்கள் நீட்டி இருக்கணும், விரல்கள் வந்து மேல் நோக்கி இருக்கணும். மேல் நோக்கி இருந்தால் தான் இந்த முட்டி வந்து உங்களுக்கு தூக்காது. அதனால் நான் சொன்னேன். வச்சுட்டு நல்லா இப்படி திரும்பி பார்த்து மேலே பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். மறுபடியும் முன்னோக்கி வந்துட்டு அதுக்கப்புறம் எழுந்துக்கோங்க. இப்போ உடம்பை வந்து நேராக்கிட்டு வந்துடுங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம வலது பக்கம் பண்ணிடலாம். கைகள் மேல் நோக்கி தூக்கிக்கோங்க. அப்படியே வலது பக்கம் திரும்பிக்கோங்க. மூச்சை இழுத்து கீழே வரும்போதும் மூச்சை விட்டுருங்க. இப்போ வலது கையை கீழே அப்படி வைக்க போகிறோம். இந்த காலை தாண்டி இந்த கையை வந்து நம்ம வந்து கீழே வைக்கணும். இந்த பெருவிரலை வந்து இந்த 3 விரல்கள் வச்சு பிடிச்சிக்கோங்க. இப்போ உங்களுக்கு இங்கே பிடிக்க வரலன்னா அப்படி வச்சுட்டு வைக்க முடியலன்னா இங்கே வந்து நீங்கள் கொலுசு போகிற இடத்த இந்த ஆங்கிளில் வந்து நீங்கள் இப்படி பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு அதே மாதிரி திரும்ப போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். தளர்த்திக்கலாம்.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். கால்களை வந்து நேராக வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து மாற்று ஆசனம் பார்த்தோம்னா இடது பக்கம் பண்ணதுனால வலது பக்கமும் பண்ணியாச்சு. இருந்தும் உங்களுக்கு கால் நம்ம விரிச்சி வச்சதுனால வலிக்குது அங்கிற மாதிரி இருந்திருந்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஆசனம் பண்ணிடலாம். கால்கள் ரெண்டும் சேர்த்து வச்சு அப்படியே முன்னோக்கி குனியலாம். இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இதுலேயும் கை வந்து நீங்கள் மடிக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களோட எல்போவை கீழே வரலனாலும் பரவாயில்ல, இப்படி வச்சாலாவது நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. எப்படியும் கால்கள் ரெண்டும் சேர்த்து வச்சு முன்னாடி குனிஞ்சிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பரிவிருத்த உபவிஷ்ட கோணாசனம். பரிவிருத்த உபவிஷ்ட கோணாசனோட பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அந்த பயிற்சி ஆசனங்கள் எல்லாமே சேர்ந்து பண்ணிட்டோம்னா இந்த ஆசனங்கள் வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு முழுமையடைஞ்சிரும். இது பண்ணுறதுனால என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பெல்விக் ரீஜன், அதாவது வயிற்றுக்கு கீழே இருக்க பகுதிகள் வந்து நல்லாவே உங்களுக்கு வந்து விரிவு அடைஞ்சு கொடுக்கும். கால்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. கால் வந்து நம்ம விரித்து வைப்போம். ஒரு சில பேருக்கு வந்து நம்ம விரிச்சாலே வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். பட் சில நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக விரிச்சுக்கோங்க. அப்புறம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி வச்சுக்கோங்க. நம்மளோட உடலுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து நம்மளை வந்து எப்படி வைக்கணும் நம்ம பார்த்துக்கணும், எப்படி செய்யணும்னு வந்து நம்ம பார்த்துக்கணும். சில பேருக்கு வந்து டக்குன்னு வந்து பெருசாகவே அப்படியே ஒயிட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி இருந்தால் ரொம்பவே நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் சொல்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணலாம். பண்ணும் போது ஆனால் கண்டிப்பாக வலிக்க தான் செய்யும். இந்த தொடைப்பகுதிகளும் இந்த முற்றி பகுதியில் இருக்கிற சைடில் இருக்க அந்த மசில்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரெச் ஆகுறதுனால வலிக்க தான் செய்யும். அந்த வலியை கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த ஆசனங்களோட முழு பயன்கள் வந்து நீங்கள் வந்து தாராளமாக வந்து பெறலாம். அது அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதுலேயே வந்து நம்ம ட்விஸ்டிங் பண்ணுறோம். ட்விஸ்டிங் பண்ணும்போது அந்த எல்போ கீழே வைக்க முடியல, முழுமையாக திரும்ப முடியல அப்படிங்கிற மாதிரி பட்சத்தில் வந்து இதுக்கு பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் எனக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது பண்ணும்போது உங்கள் மார்பு பகுதி வந்து நல்லாவே விரிவடைஞ்சிரும். உங்களோட உங்களோட வயிற்று பகுதிக்கு வந்துமே ரொம்ப நல்லது. இந்த பான்கிரியா சொல்கிறாங்களா, கணையம், அதுக்குள்ளதெல்லாம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் வந்து தாராளமாக வந்து இது செய்யலாம். பெண்கள் செய்யலாம், ஆண்கள் எல்லாருமே வந்து இது தாராளமாக செய்யலாம். கொஞ்சம் வயதானவங்களை மட்டும் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க, முடியலன்னா விட்டுடுங்க. வேறு நிறைய ஆசனங்கள்லாம் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு உடலுக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால்களுக்கு வந்து நல்லாவே உங்களுக்கு ரத்த ஓட்டம் வந்து அதிகமாக போகும். உங்கள் வயிற்று பகுதிக்கு ரத்த ஓட்டம் அதிகமாக போகும். மூச்சு பயிற்சி சம்மந்தமான பிரச்சனைகளை வந்து இதில் எதுவுமே வந்து உங்களுக்கு வராது. முழுமையாக திரும்ப முடியலன்னா கொஞ்சம் நம்ம பாடி ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கு இல்லையா, அந்த சில இதெல்லாம் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெச்சஸ்லாம் பண்ணிட்டு பண்ணுங்க, உங்களுக்கு வந்து நல்லாவே வந்துடும். இந்த மாதிரி வந்து ஆசனங்களை முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் பேசுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு வந்து நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. பட் பை ரெகுலர் ப்ராக்டிசிங் இது வந்து ரொம்பவே ஈஸியான விஷயம் அப்படிங்கறத இந்த செக்மெண்ட் மூலமா உங்களுக்கு புரியும். வாங்க பார்க்கலாம்.
English ல பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய வாக்கியங்களை, அன்றாடம் நாம் வாழ்க்கையிலே பேசக்கூடிய வாக்கியங்களை எப்படி ஆங்கிலத்திலே அமைப்பது, பர்டிகுலராக பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் பயன்படுத்தி எப்படி நாம் பேசுவது என்று நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒருத்தர் நம்ம சாதாரணமாக பார்த்த உடனே நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, நீங்க இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு பையனை பார்த்தீங்கன்னா, தம்பி நீ என்ன பண்ணிட்டு இருக்க? வேலைக்கு வர்ற வயசுல ஒரு பையனை பார்த்தீங்கன்னா, தம்பி நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, சார் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? இப்போ என்ன பண்ணி கொண்டு இருக்கீங்க, என்ன செய்து கொண்டு இருக்கிறீர்கள், அதுதான் பிரசன்ட் கண்டினியூஸ். இதை எப்படி கேட்போம் இங்கிலீஷ்ல? இப்போது, இப்போது, இப்போ அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷ்ல என்ன? நவ் இல்லையா? என்ன அப்படிங்கிறதுக்கு என்ன? என்னங்கிறதுக்கு என்ன? வாட். என்னங்கிறதுக்கு என்ன? வாட். செய்து, செய்து, செய்துக்கு என்ன? டூ. கொண்டு, ING, செய்து கொண்டு டூயிங், செய்து பிளஸ் கொண்டு, டூ பிளஸ் ஐஎன்ஜி, செய்து கொண்டு. ஓகே, இருக்கிறீர்கள், நீங்கள், நீங்கள், நீங்களுக்கு என்ன? யூ. நீங்கள் இப்போது என்ன செய்து கொண்டு இருக்கிறீர்கள்? இப்போதுக்கு நவ், நீங்களுக்கு you. Okay, நீங்களுக்கு யூ. இப்போது நவ், என்ன வாட், செய்து கொண்டு டூயிங், இருக்கிறீர்கள். இருக்கிறீர்கள் அப்படிங்கிறதுக்கு இந்த யூ வந்துருச்சுனாலே நம்ம என்ன யூஸ் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர், கொண்டு இருக்கிறீர்கள். What are you doing எல்லாம் கலந்துரும். இப்போ you now what doing are அப்படின்னு வராது இங்கிலீஷ்ல. இப்போ நம்ம மாற்றணும். ஆங்கிலத்தில் இதை கரெக்டாக நம்ம வடிவமைக்கணும். எப்படி நம்ம இதை வடிவமைக்க போறோம்? இப்போது என்ன செய்து கொண்டு இருக்கிறீர்கள்? நவ் என்னங்கிறதுக்கு வாட், செய்து கொண்டு டூயிங், இருக்கிறீர்கள் இதெல்லாம் வந்துருச்சுன்னா இந்த ஆர் வந்துடும். யூ வந்தாலே ஆர் வந்துடும். ப்ளூரல் வந்தாலே ஆர் வந்துடும். யூ வந்தால் ஆர் வந்துடும். இப்போ நம்ம இதை மாற்றி மாறி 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 இருக்கக்கூடிய இந்த வாக்கியங்களை, ஆங்கில வாக்கியத்தை நாம் சரியான முறையிலே எழுத வேண்டும், பேச வேண்டும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதை நம்ம மாற்ற போகிறோம். செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்குற விஷயம் முதல்ல வந்துடும். என்ன அப்படிங்கிறத முதல்ல வந்துடும். What are you, இந்த பின்னாடி இருந்த ஆர் வந்து இப்போ வந்துடும் முன்னாடி. What are you செய்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு என்ன? டூயிங் பார்த்தோம் இல்லையா? Doing. What are you doing? இப்போது என்ன செய்து கொண்டு இருக்கிறீர்கள் அப்படின்னு தானே கேட்கணும் நம்ம. இப்போது அப்படிங்கிறதுக்கு now. What are you doing now? What are you doing now? What are you doing now? Sir சிம்பிளாக எப்படியே கேட்டு போறோம் சார், இல்லையா? இப்போ புரியுதா உங்களுக்கு? இப்போது நீங்கள் இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? What are you doing now?
What are you doing now? இந்த கேள்வியை தான் நம்ம அடிக்கடி கேட்கிறோம். What are you doing now? அவள் இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறாள் அப்படிங்கிறத எப்படி கேட்பீங்க? இந்த நீங்கள்ங்கிறத எடுத்துட்டு அவள் அப்படின்னு நம்ம போட போறோம். நீங்கள் இப்போது என்ன செய்து கொண்டு இருக்கிறீர்கள்? What are you doing now? What are you doing now? அடுத்தது என்ன? இந்த இடத்துல அவள், அவள் இப்போது என்ன செய்து கொண்டு இருக்கிறாள்? அவள் இப்போது என்ன செய்து கொண்டு இருக்கிறாள்? கேளுங்க, இங்கிலீஷ்ல கேளுங்க. எப்படி கேட்பீங்க? கொஞ்சம் திங்க் பண்ணி வைங்க. நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு இன்னைக்கு தெரியாத விஷயங்கள் என்னென்ன இந்த செக்மெண்ட்ல இருக்க போகுது அப்படிங்கறத பார்க்கலாம்.
Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்னு பார்க்கும்போது முதல்ல நம்ம பூமியில இருந்து தான் ஆரம்பிக்கணும். பூமி சுத்துறது இருக்கே, அது என்ன ஒரே மாதிரியா சுத்திக்கிட்டு இருக்கு? ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி சுத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. 600 மில்லியன் இயர்ஸ் அகோன்னு பார்த்தோம்னா, 600 மில்லியன் இயர்ஸ் அகோன்னு பார்த்தோம்னா பூமி ஒரு தடவை சுத்துறதுக்கு கிட்டத்தட்ட 21 மணி நேரம் தான் ஆயிருக்கு. பட் அப்படியே நாளடைவில் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிடுச்சுப்பா. ஒரு நாளுன்ற விதமா 1.8 செகண்ட் அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போய்கிட்டு இருக்கு. அதனால தான் அந்த லாஸ்டிங் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் எனிவேஸ், பூமி சுத்துதுல, அப்ப பிரச்சனை இல்லை. உங்களுடைய பிரெயின் தன்னைத்தானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இதை தான் ஃபெகோசைட்டோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சைக்காலஜிஸ்ட்லாம் இதை பத்தி பயப்படாதீங்க, ஒன்றும் கிடையாது. இது வந்து உங்களுடைய கிரே மேட்டரை ப்ரிவென்ட் தான் பண்ணுது. சின்ன சின்ன மாலிகூல்ஸ் செல்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் பெரிய செல்ஸால சாப்பிடப்படுது. பட் அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு வராது அப்படின்னு சொல்றாங்க. இது மூளை இருக்கிறவங்களுக்கு மட்டும்தானா. ஹியூமன்ஸை கம்பேர் பண்ணும்போது அனிமல்ஸ் அண்ட் அதர் ஆர்கானிசம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு டைம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி வச்சிருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நேரம் ஒரே மாதிரி இருக்காது. பூனையா இருக்கட்டும் இல்லை நாயா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் வந்து 12 வருஷம் இல்லை 15 வருஷம் தான் ஒரு மாதிரி வாழ்வியல் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா. பட் அப்படிலாம் கிடையாது. அதுங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் is equal to கிட்டத்தட்ட 10 நாள் 15 நாள் அந்த மாதிரியான கணக்குலலாம் அதோடைய பிரெயின் செயல்பாடு நடக்குது. அதன் காரணமாக தான் நமக்கு ஒரு நாள் அப்படின்னா அது அந்த டாகும் ஒரு நாளாக இருக்காது. என்னதான் தூங்கி எந்திரிக்கிறதுலாம் நடந்தாலும் பட் அதோடைய பிரெயின் ஆக்டிவ்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்லோவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. தண்ணி இருக்கு இல்லையா, தண்ணி அதெல்லாம் ஆக்சுவலாக வெட்டே கிடையாது. எப்படிப்பா ஈரமா இருக்கு வெட்டு இல்லைன்ற? எஸ், அது வெட்டே கிடையாது. பட் அது அதர் ஆப்ஜெக்ட் மேலே போகும்போது மட்டுமே தான் அது ஈரமாக்குது. அதாவது தண்ணிக்கு ஈரப்பசையே கிடையாது. அது வேற ஒரு ஆப்ஜெக்டோட பண்ணும்போது வேற ஒரு ஆப்ஜெக்டோட தொடர்பு இருக்கும்போது தான் ஈரப்பசையை உருவாக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஆக்சுவலாக தண்ணின்றது வெட்டு கிடையாதுங்க. இப்படிதான் சயின்டிஸ்ட்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. 1940ஸ்ல ஒரு கோழி தலையே இல்லாம கிட்டத்தட்ட 18 மாசம் வந்து வாழ்ந்திருக்கு. அது வந்து நிஜமாவே வியப்பத்தக்க ஒரு விஷயம் தான். அதோடைய பிரெயினும் கிடையாது. பிரெயின் ஸ்டெம்ல போதுமான அளவுக்கு அதோடைய ஸ்டோரேஜ் எல்லாம் இருக்கும் இல்லையா, எப்படி நகரணும், எப்படி வரணும், எப்படி உட்காரணும்ன்ற ஸ்டோரேஜை மட்டுமே வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட 18 மாதம் சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்ந்திருக்கு அந்த கோழி. அதனால இயற்கை நம்ம நினைக்கிறத விட அப்பாற்பட்ட ஒரு விஷயம். நம்ம எல்லாருமே டை கட்டுறோம் இல்லையா, அந்த டை வந்து இப்போ நிறைய பேர் அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாரும் பெருசாக ஆஃபீஸ் போகிறவங்களாம் டை கட்டுறதே இல்லை. காரணம் என்னன்னா இது ஒரு சயின்டிஃபிக் ரிசர்ச்னால தான். 7.5% ஆஃப் பிளட் ஃப்ளோ உங்கள் பிரெயினுக்கு போகிறத அந்த டை தடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் டை ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டிருப்பாங்க, ரொம்ப இறுக்கமாக போட்டிருப்பாங்க. இதன் காரணமாக பிளட் ஃப்ளோ பிரெயினுக்கு ரொம்ப கம்மியாகுது. அதனால தான் அதிகமாக வேலை செய்கிறவங்களாலையும் அதிகமாக வேலை செய்ய முடியாமல் போகிறது, தலைவலி வர்றது, ஸ்ட்ரெஸ் ஆகுறதுன்ற மாதிரியான விஷயங்கள் நடக்குது. ஸோ அதனால் அந்த மாதிரியான பிரச்சனைகளே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். இப்போவுமே எம்என்சி நிறைய கம்பெனிஸ் எல்லாம் இந்த டைன்றது நெசசரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நிறைய ஸ்கூல்ஸ்லையுமே அதை அவாய்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நிறைய விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான பல ஃபேக்ட்ஸோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத இவர் சொல்லிட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு டேவோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் பிப்ரவரி 5ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த பிப்ரவரி 5 என்ன அப்படின்னா, தமிழ் திரை இசையின் பிதாமகன் என்று அழைக்கப்படுகின்ற நம்முடைய டிஜி லிங்கப்பா அவர்களுடைய நினைவு தினம். 2000 ஆண்டு பிப்ரவரி 5ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. மிகப்பெரிய பழம்பெரும் இசையமைப்பாளர் டிஜி லிங்கப்பா அவர்கள். இவருடைய தந்தை கோவிந்தராஜலு நாயுடு மிகப்பெரிய ஒரு சங்கீத வித்வான். KP Sundarambal அவர்களுக்கு குருவாக, தன்னை குருவாக ஏற்றுக்கொண்டவர் தான் கோவிந்தராஜலு நாயுடு அவர்கள். அதன் பிறகு டிஜி லிங்கப்பா அவர்கள் வந்து சென்னைக்கு வந்து குடிபெயர்ந்த பிறகு தன்னுடைய 14 வயதுல தான் காமதேனு அப்படிங்கிற ஒரு படத்துல நடிப்பதற்காக வாய்ப்பு கேட்டு அதோட தயாரிப்பாளரான விஸ்வநாதனை வந்து அவர் அணுகிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த படத்துல நீ பாட்டு பாடி என் கூடவே நீ இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி வாய்ப்புகள் கொடுக்கிறாரு. ஆனால் அதில் எந்த பலனும் இல்லாததால் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, வெளியே வந்துட்டு மயூரா ஆர்கெஸ்ட்ரா அப்படிங்கிற அப்போ வந்து திரைப்படங்களுக்கு இசையமைத்த கொண்ட அது ஒரு கலைக்குழு, அந்த கலைக்குழுவில் சேர்ந்து அதில் ஹார்மோனியம், அதே மாதிரி கிட்டார், மேண்டலின் போன்ற இசைக்கருவிகளை வந்து வாசித்து கொண்டிருந்தார் லிங்கப்பா அவர்கள். தொடர்ச்சியாக பல படங்களுக்காக வாய்ப்பு தேடி பல ஸ்டூடியோவுக்கெல்லாம் அலைஞ்சிட்டு இருந்தார். ஜெமினி ஸ்டூடியோவுக்கு இதே மாதிரி வாய்ப்பு கேட்டு அலைந்தப்ப அவர் இளைஞராக இருக்கிறதுனால அவரை வந்து பயன்படுத்தி கொள்ளலை, வாய்ப்புகள் கொடுக்கப்படலை. அதன் பிறகு சேலத்துக்கு சென்று அங்கே மாடர்ன் தேட்டர்ஸ்ட்டை வந்து அங்கேயும் வந்து அப்ரோச் பண்ணுறாரு. ஆனால் அங்கேயும் அவருக்கு வாய்ப்புகள் அதிகமாக வழங்கப்படவில்லை. அந்த மாடர்ன் தேட்டர்ஸில் தான் அவருக்கு வந்து TR பாப்பா, KV Mahadevan அவர்களுடைய நட்பு வந்து அவருக்கு கிடைக்குது. அதன் பிறகு TR மகாலிங்கத்தின் மூலம் ஏற்பட்டக்கூடிய நட்பின் காரணமாகத்தான் அவர் திரைப்படத்துறையில இசையமைப்பாளராக வந்து அறிமுகமாகிறாருங்க. அதாவது TR Mahalingam அவர்கள் வந்து மச்சரேகை அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து தயாரிக்கிறார். அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர், அந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் என்ன பண்றார் அப்படின்னா, இறந்து விட்ட காரணத்தினால தன்னுடைய இரண்டாவது படத்திற்கு மோகன சுந்தரம் என்ற அந்த படத்திற்கான தலைப்புக்கு வந்து இசையமைப்பாளராக டிஜி லிங்கப்பாவை வந்து இவர் வந்து நியமனம் செய்கிறார் TR Mahalingam அவர்கள். அந்த படத்துல வந்து கிட்டத்தட்ட 10 பாடல்கள், அந்த 10 பாடல்களும் மிகச் சிறப்பான பாடல்களாக வந்தது. ஆனால் அந்த படம் வந்து வெளி வரலைங்க. அதில் தான் முதன் முதலாக வந்து சந்திரபாபு வந்து my dear darling my dear rose charming அப்படிங்கிற ஒரு பாடலை வந்து பாடுறாரு. ஆனால் அந்த படம் வெளிவராத காரணத்தினால அதன் பிறகு 2-3 படங்கள் வந்து TR மகாலிங்கத்தோட தயாரிப்பில் வந்து அதாவது மிகப்பெரிய ஒரு அப்போ வந்து பிரபலமாக பேசப்பட்ட 2-3 படங்களில் வந்து இவருக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படுது. அதன் பிறகு இந்த TR Mahalinga அவரது உதவியாளராக இருந்தவர் தான் PR Pantulu அவர்கள். PR Pantulu அவர்கள் அதன் பிறகு தயாரிப்பாளராக அவரிடமிருந்து வெளிவந்து தயாரிப்பாளராக உருவெடுக்கிறார். அப்போ வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, PR Pantulu அவர்கள் வந்து தன்னுடைய தயாரிப்பான அந்த கல்யாணம் பண்ணியு பிரம்மச்சாரி அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து தயாரிக்கிறார். நீலகண்டன் தான் அந்த படத்துடைய இயக்குனர். அந்த படத்துல வந்து இசையமைப்பாளராக டிஜி லிங்கப்பாவுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கிறார் PR Pantulu அவர்கள். அந்த படத்துல வந்து மிகச் சிறப்பான பாடல்கள், அதுல வந்து சிவாஜி கணேசனுக்காக சந்திரபாபு அவர்கள் வந்து ஜாலி லைஃப் ஜாலி லைஃப் அப்படிங்கிற ஒரு பாடலை வந்து மிகச்சிறப்பான ஒரு பாடல், வெற்றி பாடலாக அமைந்தது. அதன் பிறகு தொடர்ச்சியாக வந்து PR Pantulu அவர்கள் வந்து தன்னுடைய படத்துல வந்து இசையமைக்க வந்து வாய்ப்புகள் கொடுக்கிறார். அதன் பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, 2-3 படங்களுக்கு இசையமைச்சுட்டே இருக்கும்போது இவர் வந்து கன்னட படங்களுக்கு இசையமைக்க சென்று விடுகிறார். அதன் பிறகு PR பந்துலுடைய அழைப்பின் பேரில் கடைசியாக வந்து முரடன் முத்து, இவர்கள் இருவருக்குள்ள அந்த கடைசி படமான அந்த இசையமைப்பு படமாக முரடன் முத்து படம் வந்து அமைந்தது. அதன் பிறகு தாயின் மேலானை, தங்கமலர், கடவுள் மாமா போன்ற படங்களுக்கு எல்லாம் வந்து லிங்கப்பா அவர்கள் இசையமைத்தார். இவருடைய வெற்றி படம் அப்படின்னு சொல்லும்போது தங்கமலை ரகசியம்ங்கிற படத்துல அமுதை பொழியும் நிலவே அந்த பாடல் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி பாடலாக அமைந்தது. பி சுசிலா அவர்களுக்கு உச்சத்தில் கொண்டு நிறுத்தக்கூடிய பாடல் தான் வந்து அந்த பாடல். அந்த பாடலுடைய மெட்டு அப்படியே ஹிந்தி படங்களுக்கும் வந்து பயன்படுத்தினாங்க. அங்கேயும் அது வெற்றி படமாக அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதன் பிறகு வந்து இவருடைய பின்னணி இசையில வந்து இவருடைய இசையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா பின்னணி பாடகர்களாக டிஎம்எஸ்ல இருந்து, அதே மாதிரி TR மகாலிங்கம்ல இருந்து, மிகப்பெரிய அதே மாதிரி அப்போ எம்எல் வசந்தகுமாரி போன்ற பல பாடகர்கள் வந்து இவருடைய படங்களில் வந்து பாடியிருக்காங்க, இவருடைய இசையமைப்பில் வந்து பாடியிருக்காருங்க. அதே மாதிரி வந்து குங்குமப்பூவே கொஞ்சும் புறாவே அந்த பாடல் வந்து இவருடைய இசையமைப்பில் உருவாகி அதை வந்து சந்திரபாபு அவர்கள் கற்றுக்கொண்டு மரகதம் படத்தில் வந்து பின்னால் பயன்படுத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அதாவது தமிழ் படங்களில் குறைந்த அளவு படங்களுக்கு இசையமைத்திருந்தாலும் மிகப்பெரிய ஒரு இசை வித்வானாக விளங்கியவர் தான் நம்முடைய லிங்கப்பா அவர்கள். அவருடைய நினைவு தினம் இந்த பிப்ரவரி 5ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல வந்த 4 சூப்பர்பான செக்மெண்ட்ஸையும் பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.